உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். மனப்பிரச்சனை, புத்தி பிரச்சனை, புத்தி சஞ்சலம், மன சஞ்சலம், ஆத்ம சஞ்சலங்க. கடன் வாங்கி தாங்க குடும்பமே நடத்த முடியும் இந்த மாதம். என்ன சும்மாவா விளையாட்டா ஜோசியம்? நெஞ்சு சுத்தின பாம்பு, யாரையும் நம்ப மாட்டீங்க. உங்களையாவது நம்பணும் இல்லை, அதையும் நம்ப மாட்டீங்க. பீரோவில் வச்ச காசையே திருப்பி திருப்பி பார்ப்பீங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்குது, அதுவே நல்ல விஷயம். பிள்ளைகள் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் வருது. புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு டாக்டர்கிட்ட இருந்து நல்ல செய்தி வருது. ஆமாம், மூலம் பௌத்திரம் ஃபிஸ்டுலா வந்துடுச்சுன்றார் டாக்டர். என்ன பண்ண போகிறீங்க? ரைட். வண்டி வாகன விபத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். தண்ணியில் கண்டம், கரண்ட்டில் கண்டம். இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி இருபத்தி ஐந்து வரை. தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் வருது. ஸ்பெக்குலேஷன், ஷேரு, கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் வருது வருது வருது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் வந்துடுது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மார்கழி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி எட்டு நிமிடம் பி எம் முதல் பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு ஐம்பத்தி மூணு ஏ எம் வரை. என்ன ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் பிரச்சனை, சமூகத்தாருக்கும் உங்களுக்கும் எதிர் வீட்டுக்காரனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைங்க. பிரச்சனையோ பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, மனப்பிரச்சனை, புத்தி பிரச்சனை, புத்தி சஞ்சலம், மன சஞ்சலம், ஆத்ம சஞ்சலங்க. இப்படி எல்லா வகையிலும் சஞ்சலம் சஞ்சலம் சஞ்சலம். இந்த சஞ்சலத்தில் தான் இந்த மாதம் துவங்குகிறது, ஆரம்பிக்கிறது எல்லாமே. அதனால் ஓப்பனிங் வந்து இப்படி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் பத்து முயற்சி பண்ணிங்கன்னா அதில் ஒன்று கைகூடும் அப்படி இருக்குது. பத்து முயற்சி பண்ணால் ஒன்று கை கூடும் அப்படி இருக்குது. மொத்தத்தில் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். கடன் வாங்கி தாங்க குடும்பமே நடத்த முடியும் இந்த மாதம். என்ன சும்மாவா விளையாட்டா ஜோசியம் அப்படி தான் இருக்குது. ரைட். நெஞ்சு சுத்தின பாம்பு, யாரையும் நம்ப மாட்டீங்க. உங்களையாவது நம்பணும் இல்லை, அதையும் நம்ப மாட்டீங்க. பீரோவில் வச்ச காசையே திருப்பி திருப்பி பார்ப்பீங்க, சரியாக இருக்கான்னு. அந்த மாதிரி இருக்கும். குழப்பத்திலேயே இருக்குதுங்க. ரைட். இது இப்படி இருக்குது. முத்தான ஒரு நாலு பலன் சொல்கிறேன் கேளுங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நா ஆமாம் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ரொம்ப குரூஷியலான காலகட்டம் இருந்துச்சு. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா பதினாலு ஜனவரி இருபத்தி ப பதினாலு ஜனவரி இருபத்தி அஞ்சு வரலும் கேட்ட இடத்துல கடன் கிடைக்குது. அதுவே நல்ல விஷயம். பிள்ளைகள் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் வருது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு டாக்டர்கிட்ட இருந்து நல்ல செய்தி வருது, நல்ல செய்தி வருது. திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருது. நிறைய வரன்கள் இப்போ பேச்சுவார்த்தை முடிகிற மாதிரி வருது. தூரதேச கல்வியில் தடை இருந்தது, இப்போ எஜுகேஷன் லோன் தரேன்னு சொல்லி பேங்க் மேனேஜர் சொல்லிட்டாரு. மகிழ்ச்சி. மூஞ்சையே உம்முன்னு வச்சுருக்கீங்க, நல்ல விஷயம் தானே சொல்கிறேன். நானாக சொல்கிறேன், கோல் சொல்லுது நான் சொல்கிறேன். மீடியேட்டராக இருந்துக்கிட்டு அதான் தெய்வஞன் நான் ஜோதிடனுக்கு. ஆமாம், தெய்வம்னா பிரபஞ்சம் தான் தெய்வம். அந்த பிரபஞ்சம் என்ற பிரம்மன் உரைப்பதை காதில் கேட்டு உரைப்பவன் தெய்வஞன். அந்த மாதிரி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் இந்த நல்ல பலன்லாம் நடக்குது. அங்கிருந்து இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் எப்படிப்பட்ட பலன்? மனசங்கடம், பண சங்கடம், பொருள் சங்கடம், புத்தி சங்கடம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், உடல் சஞ்சலம். இப்போ தூக்கமே வரல படுத்தா. ஆ பூர்வீக சொத்துனால வந்து சஞ்சலம், அதுக்காக வக்கீல் ஃபீஸ் அழுது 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 போயா இனிமேல் வக்கீலே வேணான்ற அளவுக்கு டென்ஷன். நேராக போய் லெட்டினில் உட்காந்தோம்னாக்கா அங்கே வந்து மோஷன் வர மாட்டேங்குது, அதில் சிக்கல், அடப்பு இருக்குதுன்றான் டாக்டர். கேட்டாக்க ஆமாம், நல்ல வெளிக்கு போகிறதுக்கு மாத்திரை கொடுக்குறோம், சாப்பிடுங்க. ஆமாம், மூலம் பௌத்திரம் ஃபிஸ்டுலா வந்துடுச்சுன்றார் டாக்டர். என்ன பண்ண போகிறீங்க? ரைட்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஆப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணிவிடுங்க, இதை விட்டால் நல்ல நேரம் கிடையாது. இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி இருபத்தஞ்சுக்குள்ளே வண்டி வாகன விபத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். தண்ணியில் கண்டம், கரண்ட்டில் கண்டம். இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி இருபத்தி ஐந்து வரை. ஆ அப்படி இருக்குதே காலகட்டம். என்ன பண்ண போகிறீங்க? பிறகு இருபத்தெட்டு அக் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் கடன் வாங்கி தாங்க குடும்பம் நடத்த முடியும். கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்த முடியும். அப்படி இருக்குது. அதுதான் இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் அப்படி இருக்குது. புரியுதா? அதன் பிறகு ஒரு நண்பன் ஒரு நண்பியால் கொஞ்சம் பணவரவு அப்படி வருது. பிறகு நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாலு ஜனவரி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, மீண்டும் சொல்கிறேன், நாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு வரலாம் தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் வருது. ஸ்பெக்குலேஷன், ஷேரு, கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் வருது வருது வருது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் வந்துடுது, இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துருது, வந்துடுது. அதன் பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன். இதுவரை தேதி மாத வருடத்தோடு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால பலாபலனை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.